ஆவிகள் உண்மையா? மாயையா? அறிவியல் என்ன சொல்கிறது? ஒரு இருண்ட இரவு, பழைய அரண்மனை, அடர்ந்த மழை. திடீரென்று ஓர் அறையிலிருந்து கதகதப்பு. என்ன ஒலி இது எனக் கூறி அவள் மெதுவாக அந்த அறைக்குள் சென்றாள். உள்ளே சென்றவுடனே விளக்கு தானாக அணைந்துவிட்டது. அவள் குளிர்ந்த காற்றை உணர்ந்தாள். சுவரில் ஒரு நிழல். இது ஆவியா? இது போன்ற அனுபவங்கள் பலர் வாழ்க்கையில் நிகழ்ந்திருக்கும். ஆனால் அறிவியல் இதை எப்படி விளக்குகிறது? மிகுந்த பயம் அல்லது மன அழுத்தத்தின் போது மூளை ஏதாவது இருக்காததை காண வைக்கலாம். குறிப்பாக இருட்டில் நம்முடைய மூளை தவறான தகவல்களை உருவாக்கி பயத்தை தூண்டலாம். இதை மனச்சிக்கல் அல்லது மருட்சி என மருத்துவம் அழைக்கிறது. பழைய கட்டிடங்களில் சில நேரங்களில் மிகவும் குறைந்த அதிர்வெண் ஒலிகள் மற்றும் மின்காந்த கதிர்கள் இருக்கும். இவை சிலருக்கு தலை சுற்றல், உடலில் சிலிர்ப்பு, பயம் உணர்வு, நிழல்கள் தெரிகிற மாதிரி தோன்றும் உணர்வு ஆகியவற்றை ஏற்படுத்தலாம். சிலர் இரவில் உறக்கத்தில் உயிர் உடம்பில் இருக்காதது போல உணர்வார்கள். உடல் இயங்காது, ஆனால் விழித்திருப்பது போலிருக்கும். இது தூக்க மருட்சி எனப்படும் ஒரு மருத்துவ நிகழ்வு. ஆவிகளை சான்றுபடுத்த பல ஆய்வுகள் நடத்தப்பட்டுள்ளன. ஆனால் எந்த கண்காணிப்பிலும் உறுதியாக ஆவிகள் உள்ளன என்று நிரூபிக்க முடியவில்லை. பல ஆவி வீடுகள் கூட இயற்கை விளைவுகளால் விளக்கப்பட்டுவிட்டன. ஆவிகள் பற்றிய கதைகள் மிகவும் சுவாரஸ்யமானவை. ஆனால் அறிவியல் நோக்கில் பார்த்தால் அவை மன உளவியல், இயற்கை விளைவுகள் மற்றும் சில நேரங்களில் மனிதர்கள் தோற்றுப்படும் மாயைகள்தான். ஆனால் இந்த இரவில் நீ தூங்கிக் கொண்டிருக்கும் போது உன் அருகே நிழல் காணப்பட்டால் அது யார்? அறிவியல் சொல்லும் காரணமா அல்லது நிஜ ஆவியா? முழுமையாக தீர்மானிப்பது உங்களுடைய கடமை.